போட்டோ எடுக்கணுமா?
அது எடுக்கிறாங்க.
இப்போ அண்ணங்க ரெண்டு கொடுங்க.
நசி கொடுங்க, காரணம் நசி கொடுங்க.
போதும், பத்திக்கு.
கை மேல விழுந்துரும் கொஞ்சம் சார்ஜ்.
அடுத்தபடியாக நம்ம சிறப்பேற்று மறுபடியும் நம்மளுக்காக இன்னும் சிறப்பிச்சு கொடுக்கறதுக்காக நடராஜன் வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்து.
திரி நல்லா திரி. திரி முனையில
அன்றும் இன்றும் என்றும் போல நம்ம சங்கத்துக்கு எப்பயுமே ஒத்துழைப்பு தருவோன்ற இடத்துல நம்ம என்ஆர்எஸ் சர்தார் அண்ணாவுக்கு நம்ம வாழ்த்து தெரிவிக்கிறோம்.
அப்படியே மூடி வை. சரி விடு.
இன்னும் நம்மளுடைய நிகழ்ச்சியை சிறப்பிக்கிறதுக்காக நம்ம கோவிந்தராஜன் வந்திருக்காரு. அவருக்கு ஒரு வாழ்த்து.
மாவட்ட தலைவர், மாவட்ட தலைவர், மாவட்ட செயலர்
அது பேசி
சொல்லுங்க, சொல்லிட்டு போடுங்க.
மாவட்ட சங்கத்துக்காக வந்து குத்து விளக்கு ஏற்றி வைக்கிறவங்க
அதுல அந்த
இன்னும் ஊர் சார்பாகவும் எப்படின்னு கேட்டீங்கன்னா நம்மளுக்கு மதிச்சு வந்திருக்காங்க. அதில் ஒரு மனிதர்கள் இருக்காங்க. நம்மளுடைய சங்கத்தை வளர்ச்சி அடையணும் அந்த அழைப்பேற்று வந்திருக்காங்க. அதில் முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே நம்ம தொழிலுக்காகவும் குரல் கொடுத்து கடை வச்சு இப்படி தான் நம்ம தொழில் பண்ணணும்னு சொல்லி ஒரு சொன்னவர் ஒருத்தர் அவர் இருக்காரு. அவருக்காக நம்ம இந்த விளக்கை வைக்கலாம். மணி கிளாஸ் அவர்கள் ஸ்டேஜில்
ஸ்டேஜில்.
இந்தாங்க.
முன்னாடி சேர்ல உட்காந்துக்கிறாரு.
அண்ணா காயத்ரி கொடுக்குறேன் நாங்கண்ணா.
வர வர சொல்லிடுங்க.
ஆ
போட்டோ எடுங்க.
ஆ
வந்துட்டார் வந்துட்டார் வந்துட்டார்.
காயத்ரி டெம்பர் அட்வான்ஸ் இங்கே இருக்கிற அனைத்து கார்பெண்டருக்கும் தெரியும். ஒரு காலகட்டத்திலையும் சரி இப்பவும் சரி தொழிலாளிங்க நல்லா இருக்கணும், தொழிலாளிகளுக்காகவே உருவாக்குனது தான் அந்த காயத்ரி கடைன்றவர். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா வியாபாரம் மறுபடியும் நல்ல அளவில் பண்ணணுன்ற ஒரு முயற்சியில தான் இங்கே வந்து உங்களை அன்னைக்கு வந்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நம்மளுக்கு ரெடிமேட் ஜன்னல் வாஸ்காலும் நிறைய பாதிப்படைஞ்சிருக்கிறோம். ஆனால் இவ்வளோ கஷ்ட காலத்தில் அண்ணன் கொஞ்சம் இப்போ பிஸ்னஸ் லோ ஆயிட்டாரு. ஆனால் இன்னைக்கு நல்லா பிஸ்னஸ் பண்ணவே ரெடிமேட் ஜன்னல் வாஸ்கால் வச்சு நம்மளுக்கு வாழ்வாதாரத்தை பாதிச்சுட்டு இருக்கிற பட்சத்தில் நான் என்னைக்குமே நான் வந்து தொழிலாளிகளுடைய கஷ்டத்துக்கு நான் ஒரு நாளும் போக மாட்டேன். நான் என்ன கஷ்டப்பட்டாலும் சரி இந்த ரெடிமேட் ஜன்னல் வாஸ்கால தொழிலாளிகளோட வேலை நான் செய்ய மாட்டேன் அப்படின்னு என்னைக்கும் அதே குறிக்கோளாக இருக்கு. நம்ம காயத்ரி இருக்காரு, நம்ம ஒரு வாழ்த்தலாம். மாவட்ட ஒருங்கிணைப்பாளருங்க.
கொஞ்சம் திரும்ப மாமா அப்படியே.
போட்டோ
அங்கே ஓகே ரைட்.
ஆனால் லோக்கல் கிளை பொறுப்பாளர் தெரியுற மாதிரி நின்னுட்டு போங்க.
கை
எல்லாத்தையும் கவர் பண்ணி எடுக்க பார்க்கலாம் அவங்கள.
கைக்கு சூடு ஏறு.
இன்னும் ஒன்று யாரு? இல்லை, இன்னொரு விளக்கு.
தலைவர் இருப்பாங்க இல்லைங்களா, அவங்க மட்டும் வாங்க பார்க்கலாம். முன்னாடி சேர்ந்து அவங்க போங்க, போய் கை பிடிங்க போங்க.
எல்லாரும் கைப்பிடிச்சு வைங்க.
இருங்க, இன்னொருத்தர் இருங்க. அண்ணா இருங்கண்ணா, 1 2 3 தான் இருக்கு. ஒன்று
வந்தாரு.
தமிழர்னா அஞ்சு பேராவது போய்.
சரி வா. ஓகே. எங்கண்ணா அவர் அண்ணன்? அண்ணா சின்னசாமி அண்ணா எங்க?
இப்படி திரும்பினா கொஞ்சம். ஆனா இப்படி திரும்புங்க கொஞ்சம்.
அண்ணா சின்னசாமி அண்ணா. சரி அங்க போயிடலாம். சரி நம்ம அங்க போயிடலாம், வாங்க அங்க போயிடலாம்.
ஆ, அங்கே போயிடலாம். வாங்க வாங்க.